கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்வின் ஆசீர்வாதம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். முந்தைய காலங்களை விட மிகுதியாக நீங்கள் வளமடையச் செய்வேன். பிரியமானவர்களே, இறைவன் இன்று நமக்கு ஒரு அழகான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் கண்டு கலங்கி நிற்கிறாயோ? கலங்காதே. உன்னுடைய முந்தைய காலங்களை விட மிகுதியாக உங்களை வளமடையச் செய்வேன் என்கிறார். ஆம், நாம் கடந்து வந்த பாதைகளில் பலவிதமான ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் கண்டு சோர்ந்து போகாமல் நாம் இறைவனுக்காக காத்திருக்கும் போது அவர் நம்மை கைவிட மாட்டார். மற்றவர்கள் முன் நாம் வெட்கப்பட விட மாட்டார். யோபுவின் வாழ்வில் யோபு ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தார். அவை அனைத்தையும் சாத்தான் பறித்து கொண்டான். ஆனால் யோபு இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையை விடவில்லை. இறைவனை உறுதியாய் பற்றி கொண்டார். எனவே யோபு இழந்த எல்லாவற்றையும் இருமடங்கு இறைவன் திருப்பி கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். அவருடைய நெருக்கத்தை எல்லாம் இறைவன் பெருக்கமாய் மாற்றினார். யோபுவின் முந்தைய நிலையை காட்டிலும் அவருடைய பின்னைய நிலைமை மிகவும் ஆசீர்வாதமாயிருந்தது. காரணம், யோபு தன் நம்பிக்கையை இறைவன் மீது வைத்தார். அவருக்காக காத்திருந்தார். இறைவனுக்கு காத்திருப்பவர்கள் ஒரு நாளும் வெட்கமடைவதில்லை. நாமும் நம்முடைய பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாமல் இறைவனை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபிக்கும்போது அவர் நம்மை மிகுதியாய் ஆசீர்வதிப்பார். நம் வாழ்வை செழிக்கச் செய்வார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல் உமக்காய் எப்போதும் காத்திருக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.